பாடி இறக்கு, ஓடியா. பைத்தமே, கிணத்துல பாடி இறக்குது.
இல்லங்கடா. ஏண்டா ஊர் ஜனங்களை இப்படி ஓடுறாங்க?
நீங்களே தலையாரியா, ஒரு பொறுப்பே இல்ல.
என்னடா
ஊர் கிணத்துல பாடி இறக்குங்க.
என்னது ஊர் கிணத்துலயா? குடிக்கிற தண்ணியில யார் செஞ்சாங்க?
செஞ்ச எனக்கு என்ன தெரியும்?
சரி, பாடி யாரோட பாத்தியா?
குப்புற கிடக்கு, உப்பி போயிருக்கு, நான் தவிர தாங்க முடியல.
ஐயோ, ஜனங்கள்லாம் குடிச்சா ஏதாவது ஆகி போயிருமேடா. கொஞ்ச நாளைக்கு அந்த தண்ணியை ஜனங்களை குடிக்க வேண்டாம்னு சொல்லணும்.
முதல்ல பாடி எடுக்கலாம் வாங்க.
சரி வா.
போயிடுச்சே, உன்னை கண்ணே கண்ணு வச்சிருந்தானே போயிடுச்சே. என்னய்யா இந்த பாருங்களே, ஒண்ணே ஒண்ணு இருந்தது போயிடுச்சே.
சரி சரி சரி, விடு விடு விடுகிறது. ஆளுதாகி போச்சு, அதுக்கு என்ன பண்ணலாம்? சரி சரி, அழுவாத.
ஒண்ணு இருந்தது இப்படி போயிடுச்சு ஐயா.
ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் திரும்புவதில்லைன்னு சொல்றது இல்லையா? நம்ம ஊர் கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறது சர்வ சாதாரணமா நடக்கிற விஷயம். சரி சரி, பாடி இருக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
நீங்க தானே கையெழுத்து போடணும்.
அதான்டா இந்த மாதிரி நேரத்துல தாண்டா தலையாரியோட அருமை உங்களுக்கு தெரியும். இந்தப்பா, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்புங்க. வீட்டுக்கு முன்னால பந்தல் போடுங்க, பெஞ்சு ஒண்ணு எடுத்து வைங்க, பாடி கொண்டு வந்து வைக்கணும். எதுக்கு பாடி ஒரு தடவை நான் பாத்துக்கிறேன்.
நான் என்ன பண்ணுவேன்?
இந்த பாடி கிணத்துக்குள்ள விழுந்ததுக்கு ஒப்பாரி வைக்கிற?
எனக்கு இருந்தது ஒரே ஒரு பாடியா, அதை துவைச்சு காய போட்டிருந்தேன். காத்துல பறந்து வந்து கிணத்துக்குள்ள விழுந்துச்சுன்னா என்னையா பண்ணுவேன்?
இந்த பாடி போடுற வயசா உனக்கு? இந்த நாத்தம் புடிச்ச பாடி போனா 1.25 ரூபாய் என்ன கேட்டிருந்தா நான் கொடுத்திருப்பேன். இதுக்கு ஒப்பாரி வச்சு ஊரையே கூட்டிட்டேன். இனிமே அடுத்த மூஞ்சில கால வச்சு
வியாபாரத்துக்கு போறதுக்கு முன்னாடி பணத்தை பார்க்கணும் நல்லதுன்னு வந்தேன். இப்படி பண்ணிட்டா வெள்ளச்சாமி.
ஐயா இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. பணத்தை பார்த்துட்டே நீங்க வியாபாரத்துக்கு போலாம்.
வேண்டாண்ணே, வேண்டாண்ணே. பொம்பளை விஷயத்துக்காக ஊரை விட்டு ஊர் வந்திருக்கீங்க. இத பார்த்தாங்கன்னு வச்சுங்க, தர்ம அடிதான். அப்புறம் எனக்கு தெரியாது.
பாரு, உன் வேலை என்ன தெரியுமா? ஆள் வந்தா விசிலடி, அதோட நிறுத்திக்க.
ஐயோ
ஊர் ஜனங்களை மூட்டை முடிச்சோட எங்க ஓடுறீங்க?
அதே ஊரு பூரா காலரா வந்து அவன் செத்துக்கிட்டு இருக்கான், விடுல.
ஐயோ கால, ஐயோ இப்ப சொல்றதுக்கு நேரம் இல்லடா.
அது என்னன்னு சொன்னா எடுப்பேன்.
ஐயோ, அது கண்ணுக்கு தெரியாத ஒரு கொடிய மிருகம், பிடிச்சா விடாது. வண்டி எடுறா.
வேற என்ன?
ஏய், ஜனங்களுக்கு முன்னால் நீ போ, போடா, ஓட்டியே போடுமா, வேகமா போ. ஐயோ வேகமா போடா. ஐயோ ஐயோ கால்ரா கால்ரா, ஐயோ கால்ரா, ஏய் கால்ரா, கால்ரா கால்ரா கால்ராடா, கால்ரா கால்ரா கால்ரா, ஐயோ கால்ரா கால்ரா கால்ரா.
என்ன என்ன? ஐயோ ஐயோ நீ பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, விட மாட்டேன். ரத்தம் இவ்வளவு வேகமா வந்து கால்ரா உங்களை கடிச்சு பிடிச்ச. கண்ணுக்கு தெரியாத மிருகங்கிறது கரெக்டா போச்சு. இன்னைக்கு அடிச்சு கொள்ள விட மாட்டேன். நீங்க ரெண்டு தர்றேன்.
டேய் டேய் கால்ரா கால்ரா, கால்ரா, ஐயோ கால்ரா, ஐயோ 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 கால்ரா,
எப்படி கால்ரா? கால்ரா எங்க அண்ணனை கடிப்பியா? எங்க அண்ணனை கடிப்பியா? சும்மா இருக்கணே, கால்ரா தான். இப்ப உங்களை கடிக்குது, அப்புறம் என்ன கடிக்க எவ்வளவு நேரம் ஆகும்? வீடு கால்ரா, வீடு கால்ரா.
ஐயோ ஏன்டா கம்ப வைக்க திருவுற? டேய், அது ஒரு வியாதிடா.
எது ஏதியா இப்படி மொட்டையா சொன்ன? எப்படி கொஞ்சம் வேற சொல்லலாம்ல?
நான் முடி வைக்கிட்டாடா சொன்னேன். விவரமா வா, அந்த கம்ப கொஞ்சம் கொடு.
ஆ ஆ பாத்து பாத்து.
அம்மா ஐயோ ஐயா, எனக்கு வந்த கால்ரா உனக்கு வருது பாரு, வருது பாரு.
ஐயா கால்ரா, என்ன கால்ரா?